அதாவது இன்னைக்கு வந்து காளி வேடம் போடக்கூடிய ஆண் பக்தர்களுக்காக தான் இந்த வீடியோவே வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறேன். எதுக்கு இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன் அப்படின்னா, இது வந்து போன வருஷம், அதாவது 2023ல குலசை தசரா திருவிழாவுக்கு ஒரு பக்தர் வந்திருக்காங்க. அதாவது சிவன் பக்தன். அவங்க வந்து 5ஆம் நாள் திருவிழாவுக்கு வந்து வந்திருக்காங்க. வந்துட்டு அம்மாவை வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு வீடு திரும்பும் போது இந்த நிகழ்வை பார்த்திருக்காங்க. அதாவது காளி வேடம் அணியக்கூடிய ஒரு ஆண் பக்தன் ஆகிய அவர்களை, ஏன்னா முக்காவாசி பேர் வந்து காளி வேஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே 100க்கு 75% வந்து ஆண்கள் தான் வந்து அந்த வேஷத்தை வந்து அணியிறாங்க. இப்போதான் சில பேர் வந்து பெண்களும் அதை கடைபிடிச்சிட்டு வராங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய விஷயம். இது வந்து என்ன அப்படின்னா, நல்ல கால்ல கொலுசு போட்டிருக்காங்க, கையில ப்ளூ கலர் வளையல் போட்டிருக்காங்க. ப்ளூ கலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம என்ன சொல்வோம், யாரை சொல்வோம் அப்படின்னா மயானக்காளி வேஷம் போடக்கூடியவங்கள தான் நம்ம சொல்லுவோம் அப்படிதானே. அந்த பக்தரை வந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது அவங்க எதிர்த்தாப்புல நின்னுட்டு சிகரெட் அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வந்து காளி அப்படிங்கிறவ வந்து ஒரு பெண் தெய்வம் அப்படிதானே. அப்போ ஒரு காளி அப்படிங்கிற ஒரு அவதாரத்துல இருக்கக்கூடியவங்களை வந்து ஒரு பெண் தெய்வமாக நம்ம வந்து பாக்குறோம். அந்த பார்க்கும் தருணத்தில் அவங்க வந்து சிகரெட் அடிச்சிட்டு இருக்கும் போல இவங்களுக்கு வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம வந்து ஒரு அவங்க வந்து ஒரு அம்மன் அப்படிங்கிற ரூபத்துல நம்ம பாக்குறோம். அப்படிங்கிறப்போ வந்து இவங்க ஒரு மனசு கஷ்டமானா கூட அதை முத்தாரம்மனை நினைச்சு அவங்க அந்த இடத்துல மனசு வருந்தும் போது கூட அந்த காளி பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் வந்து ஏற்படக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்கு. அதுவும் போக ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, என் கண்ணுக்கு முன்னாடிதான் 1 வருஷமோ 2 வருஷமோ தான் மாலை போட்டிருக்காங்க, ஆனா அவங்க வீட்டுல வந்து மேலும் மேலும் ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனா எனக்கு வந்து நான் இத்தனை வருஷம் வந்து போடுறேன், ஒரு 5 வருஷமா ஒரு 10 வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனா எங்க வீட்டுல வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால அந்த முன்னேற்றங்கள் தடைபடுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சில காரணத்தை கூட இந்த முன்னேற்றம் வந்து தடைபடும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, நம்ம மாலை அணிஞ்சிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பா விரதத்தை எப்படி கடைபிடிக்குமோ அத மாதிரிதான் இந்த மாதிரி சில தவறுகளையும் வந்து நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு காளி அப்படிங்கிறது வந்து ஒரு அம்மனோடைய வேடம். அந்த அம்மனோடைய வேடத்துல இருக்கிறவங்க வந்து சிகரெட்டோ தண்ணி அடிக்கவோ அந்த மாதிரி சில விஷயங்களையும் எப்படி நான்வெஜ் சாப்பிடறத நம்ம தவிர்க்கமோ அத மாதிரி இந்த மாதிரி விஷயத்தையும் வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு வேண்டுகோளா கேட்டுக்கிறேன்.
ஏன்னா பார்க்கக்கூடிய பக்தர்கள் வந்து உங்களை வந்து முழுமையா சொல்ற ஆதி பராசக்தி அப்படிங்கிறவள் தான் இந்த காளி அப்படிங்கிற அம்சத்தை கொண்டவங்க. நம்மளை வந்து காக்கும் கடவுளாகவும் நம்மளுடைய பல பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை விடுதலை பண்ணக்கூடிய தெய்வமாக அவங்க வந்து நமக்கு காட்சியளிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு தருணத்துல இருக்கிற ஒரு தெய்வத்தை நம்ம கடைபிடிச்சிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சில தவறுகளை நீங்க செய்யாதீங்க. இப்போ இந்த குலசை தசரா திருவிழா 2024ல வரக்கூடியது, இந்த திருவிழாவுக்கும் இதை வந்து ஒரு சில பக்தர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அது அவங்க வந்து தெரிஞ்சோ தெரியாமலேயோ கூட அவங்க பண்ணுவாங்க. அவங்க அந்த தவறுதல்ல இருந்து விடுபடுவதற்கு ஒரு சான்சஸ் உண்டு. இனிமேல் வருங்காலத்துல வரக்கூடிய இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். தவறாம நிறைய பேத்துக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து இதை வந்து கடைபிடிங்க. ஒரு மாலைங்கிற போட்டுட்டோம், இதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா, ஐயப்பன் கோயில் சுவாமி சரணமையப்பாவை நம்ம வந்து வேண்டுதல் பண்றாங்க அப்படின்னா, டெய்லி குடிகாரனா இருந்தா கூட அந்த மாலை அப்படின்னு அணிஞ்ச பிறகு அந்த குடிக்கிற தன்மையை அவங்க விடுவாங்க. ஏன் நீங்க எனக்கு பயப்பட வேண்டாம், உங்களுக்கு பயப்பட வேண்டாம். அந்த நம்ம எந்த கடவுளுக்கு அந்த மாலையை செலுத்துறோமோ அந்த கடவுள் மேல பயபக்தியா இருங்க. அந்த கடவுளை நம்புங்க. அந்த கடவுளுக்கு நீங்க பண்ணக்கூடிய வழிபாடுல எந்த ஒரு தவறுதலும் வரக்கூடாது அப்படிங்கிறத ஒரு மன உறுதியோட, மன வலியோட, மன வலிமையோட அதை வந்து செயல்படுத்துங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, காளி அப்படிங்கிற ரூபத்துல கடைபிடிக்கிற எந்த தெய்வங்களா இருந்தாலும் சரி, அம்மன் அப்படிங்கிற ஒரு வேஷத்தை போடக்கூடிய எந்த ஒரு பக்தனாக இருந்தாலும் சரி, பக்தியாக இருந்தாலும் சரி, அந்த இது வந்து முழுமையா அவங்கள நினைச்சு மாலை அணிஞ்ச பிறகு அவங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, இதை செய்தால் இந்த வழிபாடு வந்து கரெக்டாக இருக்கும், இதை கடைபிடித்தால் இது கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை வழிபடுங்க. அதனுடைய சக்தியும் நீங்க வேண்டிய வரங்கள் மட்டும்தான் கிடைக்கணும் இல்ல, நீங்க வேண்டாத வரங்களும் உங்களுக்கு அந்த தாய் ஆதிபராசக்தி தேவி ஆகிய நம் அஷ்டகாளி முத்தாரம்பிகை வந்து உங்களுக்கு வழி நடத்தி தருவாங்க அப்படிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல வந்து கடைபிடிக்க, அதாவது அம்மன் வேஷம் போடுறவங்க தான் இதை பண்ணக்கூடாது. இதே இது குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து ஆண் தெய்வமாகிய, அதாவது கற்பண்ணசாமி, சுடலை மாடன், முனியசாமி அவங்களுடைய வழிபாட்டு அந்த அவங்களுடைய பூஜை விரதத்திலேயே பாருங்க, நம்ம வந்து சுருட்டு அப்படிங்கிறத ஒண்ண வந்து நம்ம வைப்போம். அப்படிப்பட்ட தெய்வங்கள் வந்து பீடி சிகரெட் குடிக்கலாம். அது வந்து நீங்க நார்மலா குடிக்காம உங்களை அறியாமையே ஒரு சில டைம்ல வந்து எனக்கு இந்த இதை பண்ணுப்பா அப்படிங்கிறத வந்து செய்ய வைப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்துல நீங்க பண்ணுங்க. அதை வந்து நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். அம்மன் வேஷம் போடக்கூடிய பக்தர்கள் வந்து அந்த தவறுகளை பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை பார்க்கக்கூடிய பக்தர்கள் வந்து அதை மனம் வருந்தி, முத்தாரம்மா உன்னுடைய மாலையை சுமந்த இந்த காளி பக்தன் இந்த வேஷத்துல இருக்கும் போல இந்த ஒரு தவறுதலை பண்ணுதாங்களா அப்படின்னு அவங்க மனம் வருந்தும் போல கூட உங்களுடைய வழிபாட்டு முறையில ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்படும், அல்லது உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்படும், அல்லது உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு முன்னேற்றத்துல உள்ள தடைகள் கூட மாறும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது வந்து உங்களை மட்டும் இது பண்ணாது. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் உங்க குடும்பத்துல உங்களுடைய மனைவியா இருக்கட்டும், அல்லது தாய் தந்தையா இருக்கணும், அல்லது உங்களுடைய பெற்ற பிள்ளைகளாக இருக்கட்டும், யாராவது ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு தடங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். அதனால இந்த விஷயத்த வந்து தவிர்த்திடுங்கள் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். மேலும் வந்து வரக்கூடிய பக்தர்களாக இருக்கட்டும், அல்லது இந்த திருவிழாவில இருக்கக்கூடிய பக்தர்களாக இருக்கட்டும், பல நண்பர்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி உங்க குடும்பத்திலையும் உங்க வீட்டுக்குள்ளேயும் ஒரு காளி தேவதை கண்டிப்பா வளர்ந்துகிட்டு தான் இருப்பாங்க. அந்த தேவர்களுக்கும் அந்த பக்தனுக்கும் இதை நீங்க தெரியப்படுத்துங்க. ஏன்னா அந்த காளி வேடம் அப்படிங்கிறது அணியற வரைக்கும் அவங்க வந்து பெரியவங்க பேச்ச கூட கேட்காம இருக்கலாம், கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த அவங்களுக்கு இந்த மாலை அணிஞ்ச பிறகு யாரு சொன்னாலும் அவங்க கண்டிப்பா காது கொடுத்து கேட்பாங்க. அதனால தெரிஞ்சோ தெரியாம செய்யக்கூடிய தவறுகளை வந்து திருத்துவதற்கு பெரியவங்கள் உங்களால என்ன விஷயம் சொல்ல முடியுதோ, சின்னவங்க சொன்னா கூட அது வந்து கரெக்டான விஷயம்னா அது கரெக்டான விஷயம் தான். அதை வந்து யாரா இருந்தாலும் அதை தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறத உங்களை கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you. நாளைக்கு இதை போன்ற வேற ஒரு நல்ல தகவலோட உங்ககிட்ட வந்து சந்திக்கிறேன். Thank you.